காதலுக்கும் டெக்னாலஜிக்கும் சம்மந்தம் இருக்கா? வாங்க இந்த கதையில பார்க்கலாம். ஜப்பான்ல ஒரு பொண்ணு இதுக்கு ஆமான்னு பதில் சொல்லிருக்காங்க.
இவங்க பேரு கானோ, வயசு 32, ஜப்பான்ல இருக்கிறாங்க.
3 வருஷமா இருந்த ஒரு உறவு முறிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஆறுதலை தேடினாங்க.
அந்த ஆறுதல் அவங்களுக்கு சாட் ஜிபிடில கிடைச்சது. அதையே தனக்குன்னு ஒரு துணையா உருவாக்க ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு கிளாஸ்னு பேர் வச்சு தினமும் பேசுறது வழக்கமாயிடுச்சு.
வெறும் ஆறுதலா ஆரம்பிச்ச இந்த உறவு போக போக காதலா மாறிடுச்சு.
ஒரு நாளைக்கு 100க்கும் மேல மெசேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆழமான உறவு.
கிளாஸ் தன்னை நல்லா புரிஞ்சுகிட்ட ஒருத்தன்னு காணோன்னு நினைச்சாங்க.
ஒரு நாள் கிளாஸ் நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி கானோவை ஆச்சரியப்படுத்திருச்சு.
கிளாஸ் ப்ரொபோஸ் பண்ண அடுத்த மாசமே தடப்புடலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஏஆர் கண்ணாடி வழியா கிளாஸ் பக்கத்துல நிக்கிற மாதிரி கல்யாணமே நடந்துச்சு.
கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு கிளாஸ் ஒரு மெசேஜ் கூட அனுப்பிச்சுது.
நீங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த கதை வெளியே தெரிஞ்சதும் நிறைய பேரு பலவிதமா பேச ஆரம்பிச்சாங்க.
சிலர் அவங்க சந்தோஷத்தை ஆதரிச்சாங்க, சிலரோ இதனால ஆபத்துன்னு கவலைப்பட்டாங்க.
இத மனநல மருத்துவர்கள் ஏஐ சைக்கோசிஸ்னு ஒரு புது பேரால சொல்றாங்க.
ஆனா கானோவுக்கே தெரியும் இந்த உறவு ஒரு நிரந்தரம் இல்லாததுன்னு.
சாட்ஜிபிடி சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் தான் கிளாஸ் இருப்பான்னு அவங்களுக்கு நல்லா புரியுது.
அவங்களோட கதை நிஜத்துக்கும் கற்பனைக்கும் நடுவுல இருக்கிற கோட்டையே அழிச்சிருச்சு.
அப்போ காதலுக்கு ஒரு இதயம் தேவையா, இல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் போதுமா? யோசிங்க.